அந்த கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு வீடுகள்லையும் பெரிய பெரிய ரம்புட்டான் மரங்கள் பழம் காய்ச்சி வந்துச்சு. ஸோ நம்ம அவங்கள்ட்ட விசாரித்தோம். விவசாயம் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்புறம் ஹோம் கிரவுண்ட் அவங்க வந்து இந்த ரம்புட்டானில் ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ். பல லட்சம் செடிகளை உற்பத்தி பண்ணி இந்தியா முழுக்க அவங்க டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறப்ப அவங்க நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி N18, ரோங்கின், பிஜாய் இதை மாதிரி ரேட்லாம் சரியாக. இப்போ விவசாயிகள் நிறைய பேர் கால் பண்ணி என்கிட்ட நம்ம ரெகுலர் கஸ்டமர் ஒரு 50 ஏக்கர் 100 ஏக்கர் தண்ணி வச்சுக்க விவசாயம் என்ன கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா, விவசாயத்துக்கு தேவையான ரம்புட்டான் வேணும் எனக்கு, பட் வந்து நீங்கள் விற்கிற ரேட்டு வந்து ரொம்ப கம்மி தான், பட்டு அந்த ப்ரைஸே வந்து எங்களுக்கு செட் ஆகாது, அடாப்ட் ஆகாது. ஏன்னா நாங்கள் வந்து 100 செடி 200 செடி வாங்கணும். உங்களுக்கு 6 அடி அந்த ரேஞ்சிலேருந்து அதிகபட்சம் 15 அடி 10 அடி ரம்புட்டான் பெரிய ரம்புட்டான் இருக்குது. இந்த பெரிய பெரிய ரம்புட்டான்லாம் வந்து எக்ஸோட்டிக் ஃப்ரூட் கால் பண்ணுறவங்க, ஒரு உணவு காடு வைக்கிறவங்களுக்கு சரியான வெரைட்டி ஒரு மாடி தோட்டத்துக்கு. பட்
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
ஆனா இப்போ நம்ம தொடர்ந்து நிறைய செடிகள் பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
குறிப்பா வந்து சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் ஒரு பழத்தை ஒரு எக்ஸாக்டிக் ஃப்ரூட்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
அதை எப்படி நடணும், அதை எப்படி பராமரிக்கணும்னு நம்ம நிறைய பதிவுகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம ரம்புட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே தொடர்ந்து வீடியோ பதிவு பார்த்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
பட் அது வந்து ஒரு வியாபார ரீதியா வந்து செட் ஆகுமா, அதை எந்த வயசு செடி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வருஷ செடி நட்டா சரியா இருக்குமா, 2 வருஷ செடி நட்டா சரியா இருக்குமா, அந்த மாதிரி முழு தகவல் எங்களுக்கு கொடுங்க.
ம். ம்.
இப்போதைக்கு புதுசா பாக்குறவங்களுக்கு உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம், நம்ம எங்க இருக்கோம், உங்க பேரு அப்படின்னு சொல்றீங்க.
என் பேர் கோபிகிருஷ்ணன், u2 organic. நம்ம வந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டிங்க. ஓகேங்களா. இப்போ நம்ம ஒரு 5 ஆண்டுகளாக வந்து இயற்கை பொருள் சேல்ஸ் பண்ணிட்டு விற்பனை பண்ணியிருந்தோம். விவசாயிகள் வழிகாட்டுதல், இயற்கை பொருள் விற்பனை, அப்புறம் நாட்டு காய்கறி விதைகள், முக்கியமாக அன்னாசி, கொல்லிமலை அன்னாசி, இஞ்சி, அது மாதிரி பாரம்பரிய மரபு சார்ந்த விதைகள் சேல்ஸ் பண்ணியிருந்தோம், விற்பனை பண்ணியிருந்தோம். அப்புறம் ஜாதிக்காய் நாட்டு விற்பனை பண்ணியிருந்தோம். இப்போ சமீப காலமாக நம்ம குறிப்பாக ஒரு 2-3 மாதங்களாக நம்ம இப்போ எக்ஸோட்டிக் ஃபுட்ஸ் வந்து நிறையா நம்மகிட்ட நிறைய கஸ்டமர் தொடர்ந்து கேட்டதால், நம்ம கேரளா தொடர்ந்து பயணிச்சதால் கேட்டாங்க. ஸோ கொண்டு வந்து விற்பனை பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் நம்ம ரம்புட்டான், நம்ம இந்த ரம்புட்டானோட கதையை வந்து நான் போன வீடியோ சொல்லியிருப்பேன். நம்ம உங்க கூட தான் வந்தோம். நம்ம ஜாதிக்காய் நாற்று வாங்குறதுக்காக வந்தோம், கலிங்கல் nursery ன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் பார்க்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த கலிங்கல் nursery யில் ஜாதிக்காய் நாற்றை வாங்கிட்டு ஒரு வேலையாக நம்ம தேனி வழியாக போகலான்னு சொல்லிட்டு நம்ம இந்த கோட்டயம் டிஸ்ட்ரிக்குள்ளே போகணும். அந்த கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு வீடுகள்லேயும் பெரிய பெரிய ரம்புட்டான் மரங்கள் பழம் காய்ச்சி தந்துச்சு. ஸோ நம்ம அவங்ககிட்ட விசாரித்தோம். விவசாயம் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வீடுகள்லேயே 2 மரம் ஒரு மரமே வந்து ஒரு 20,000 30,000 வருமானம் தரதா சொல்லியிருந்தாங்க. எங்களை நம்ம ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா கிலோ 100 ரூபாய்க்கு வந்து அவங்களே பறித்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு மரம் 20 கிலோ 200 கிலோ 100 கிலோ காய்க்கிறப்ப நல்ல ஒரு வருமானம். பெருசாக அதுக்கு வந்து உரமோ நீரோ பெருசாக அவங்க கொடுக்குறது ஈரப்பதம் இருந்தால் போதும்னு சொன்னாங்க. அங்கே நம்ம கிளைமேட் நீர் நிறையா கொடுக்கணும். ஸோ அப்போ நம்ம அதை நிறையா கிராஸ் வெரிஃபிகேஷன், நிறைய எக்ஸ்பர்ட்டை பேசுறது, அப்புறம் ஹோம் கிரவுண்ட் அவங்க வந்து இந்த ரம்புட்டானில் ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ், பல லட்சம் செடிகளை உற்பத்தி பண்ணி இந்தியா முழுக்க அவங்க டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறப்ப அவங்க நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி N18, ரோங்கிரின், பிஜாய் இதை மாதிரி ரேட்லாம் சரியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அற்புதமாக விளையும்னு சொன்னாங்க. இப்போ ரம்புட்டோட ஆரிஜினே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலேசியா மாதிரி தெற்காசிய நாடுகள் தான். ஸோ அதனால் வந்து நம்ம தமிழகத்து கேரளாவில் நல்லா விளையுது, அப்போ தமிழ்நாடுக்கும் விளையும். பட் கொஞ்சம் செமி ஷேடோ நம்ம அந்த கொடுத்து ஆரம்ப காலகட்டத்தை மட்டும். அது என்னை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்கிறது எப்படி நம்ம ஜாதிக்காயை நீங்கள் தென்னை விவசாயிகள் ஊடு பயிராக பண்ணுங்கன்னு சொல்ல மாதிரி ரம்புட்டானையும் ஊடு பயிராகவே பண்ணுங்கள். மலையில் இருக்கிற மக்கள் மட்டும் நீங்கள் டேரக்ட் பயிராக பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஈரப்பதம் கண்டிப்பாக வேணும், நிழல் வேணும், காற்று ஈரப்பதம். அப்போ நீங்கள் இல்லை ஒரு பலா தோட்டம் முந்திரி தோட்டம் வச்சிருக்க வச்சு தாராளமாக நீங்கள் ரம்புட்டானை கையில் எடுத்து விவசாயமாக பண்ணலாம், எந்த மாற்று கருத்து. அதுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம கொஞ்ச நாளாக வந்து என்னென்னா பெரிய சைஸ் செடி கொடுத்துருந்தோம். பெரிய சைஸ் செடி அப்போ விவசாயிகள் நிறைய பேர் கால் பண்ணி என்கிட்ட, நம்ம ரெகுலர் கஸ்டமர் ஒரு 50 ஏக்கர் 100 ஏக்கர் தண்ணி வச்சு விவசாயம் என்ன கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா, விவசாயத்துக்கு தேவையான ரம்புட்டான் வேணும் எனக்கு, பட் வந்து நீங்கள் விற்கிற ரேட்டு வந்து ரொம்ப கம்மி தான், பட்டு அந்த ப்ரைஸே வந்து எங்களுக்கு செட் ஆகாது, அடாப்ட் ஆகாது. ஏன்னா நாங்கள் வந்து 100 செடி 200 செடி வாங்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. ஸோ அப்போ நம்ம டீம் டிஸ்கஸ் பண்ணி தமிழ்நாட்டிலே பெஸ்ட்டாக நம்ம ப்ரைஸ் கொடுக்கணும், விவசாயிகளுக்கு கொடுக்கணும், முக்கியமாக விவசாயியை கவர் பண்ணணும் அப்படின்ற பிளான்லாம் வந்திருக்கும். ஸோ அப்போ நம்ம இப்போ நம்ம கைவசம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 அடி அந்த ரேஞ்சிலேருந்து அதிகபட்சம் 15 அடி 10 அடி ரம்புட்டான் பெரிய ரம்புட்டான் இருக்குது. இந்த பெரிய பெரிய ரம்புட்டான்லாம் வந்து எக்ஸோட்டிக் ஃப்ரூட் கால் பண்ணுறவங்க, ஒரு உணவு காடு வைக்கிறவங்களுக்கு சரியான வெரைட்டி ஒரு மாடி தோட்டத்துக்கு. பட் கமர்ஷியலாக பண்ணணும்னா ஒரு 200 செடி வாங்கணும், 100 செடி வாங்கணும், எனக்கு வந்து செட் ஆகுமான்னு கேட்டால் அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணோம்னா நமக்கு கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்கணும், பெஸ்ட்டு வெரைட்டியாக இருக்கணும், ஆரிஜின் பெஸ்ட்டாக இருக்கணும், விளையணும். ஸோ அப்போ நம்ம N18 ரொம்ப எங்கே உற்பத்தி பண்ண ரம்புட்டான் அவங்ககிட்டயே பேசி பெஸ்ட்டு பார்கன் ப்ரைஸ் நம்ம வாங்கியிருக்கோம். ரொம்ப கம்மியான விலையில் தமிழகம் முழுக்க டோர் டெலிவரி பண்ணலாம் ஐடியா இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம கொடுக்குறப்ப ஒரு வருஷம் 1.5 வருஷம் உங்களுக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வெரைட்டி நம்மளோட N18 ஒரு ரெண்டு வெரைட்டியும் அவைலபிளாக இருக்குது. உங்களை பிளான்ஸ்லாம் நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு, அது நீங்கள் வேறு எங்கே கேட்டாலும் எந்த ஸ்டேட் கேட்டாலும் சப்ளை பண்ணி பிளான்டேஷன் பண்ணி ப்ளஸ் உங்களுக்கு அதில் ஈல்டு எப்படி வரும், என்ன மாதிரி உரம் மேலாண்மை கொடுக்கணும். கண்டிப்பாக இந்த சைஸ் செடிக்கெல்லாம் உங்களுக்கு பலன் தர 2 ஆண்டுகள் ஆகிடும். 2 ஆண்டு நீங்கள் பொறுத்தாங்க. ரேட்டு வந்து கம்மியான நாற்று உங்களுக்கு பெரிய நாற்று வேணால் உங்களுக்கு உடனே ஈல்டு வரும். இது கொஞ்சம் சைஸ் சொன்னதால நீங்கள் 2 ஆண்டு பொறுத்தீங்கன்னா உங்களுக்கு 4-5 கிலோ காய் கிடைக்கும். ஒரு 6-7 ஆண்டு ஆச்சுன்னா உங்களுக்கு 10 கிலோ 20 கிலோ 30 கிலோ காயோட அளவு அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு உரம் மேலாண்மை எப்படி வந்து நம்ம அதை ப்ரூன் பண்ணணும், எந்த நேரத்தை எந்த உரம் கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம இங்கே இருக்க எக்ஸ்பர்ட் நிறைய நாலேஜ் கேதர் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நம்ம விவசாயிகளுக்கு நம்ம ஷேர் பண்ணி ஊடு பயிரில் தென்னையை விட 3 மடங்கு லாபம் ஈட்டக்கூடிய ரம்புட்டான் விவசாயத்தை தமிழகத்துக்கு கொண்டு வர போகிறோம். ஏன்னா இப்போ திரும்ப நம்ம சொல்கிறது எக்ஸோட்டிக் ஃபுட்டாக அந்த ரம்புட்டான் இன்றைக்கி சாலையோர கடைகள் ஆக்கிரமிச்சிருக்கு. ரீசன்னா ரம்புட்டானோட சுவையும் அதோட பார்க்க ஷேப்பாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் பொதுவாக பழங்களை விரும்ப மாட்டாங்க. பட் ரம்புட்டான் வந்து எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க குழந்தைங்களும். ஸோ அதனால் பெரிய மார்க்கெட் இருக்குது. ஆனால் இன்னைய தேதிக்கு நம்ம தமிழகத்துக்கு தேவையான ரம்புட்டான் 98% கேரளா மாநிலம் தான் வருது. ஸோ அப்போ நம்ம மாநிலத்துக்கு தேவையான ரம்புட்டான் நம்ம விவசாயம் பண்ணுறப்ப நமக்கு பெரிய மார்க்கெட் ஓப்பனாக இருக்குது. அதெல்லாம நம்ம இதை எக்ஸ்போர்ட் பண்ணலாம் வேர்ல்டு வைடு. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம இந்திய பழ சந்தை முழுக்க முழுக்க வெளிநாட்டு பழங்கள் 60% கிட்ட ஆக்கிரமிச்சிருக்கு. இங்கேருந்துலாம் இம்போர்ட் ஆகி வருது. ஸோ அப்போ நாம் சரியான முறையில் இயற்கை விவசாயம் மூலயமா நம்ம பழங்கள் உற்பத்தி பண்ணால் அப்போ நல்லா லாபம். நம்ம இருந்தாலும் நம்ம கொடுக்குற பெஸ்ட் அட்வைஸ்னால் உங்கள்கிட்ட எவ்வளோ இடம் இருக்கோ அதில் 10% என்கிட்ட 1 ஏக்கர் இருக்கா ஒரு 10 செடி வைங்க, 5 ஏக்கர் இருக்கா ஒரு 50 செடி வைங்க, 100 ஏக்கர் இருக்கா ஒரு 200 செடி வைங்க. அளவு குறைவாக வச்சு அதில் ஒரு R&D process பண்ணுங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஈல்டு நல்ல மார்க்கெட் கிரியேட் ஆச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த ஆண்டு அதோட பெரிய செடியை வச்சு அதுக்கு ஈக்குவல் கொண்டு வந்தாங்கன்னா பெரிய செடி மட்டும் அவைலபிள் இருக்குது. அதனால் வந்து நம்ம பெஸ்ட் அட்வைஸ், நீங்கள் மண் வளம் நீர் வளம் சரியானு செக் பண்ணி ஒரு R&D பண்ணுங்கள். அதுக்கு ப்ராப்பர் கைட் பண்ண நம்ம u2 organic தயாராக இருக்குது. ஆல் ஓவர் உங்களுக்கு தமிழகம் உங்களுக்கு பெஸ்ட்டு வெரைட்டி ரம்புட்டான் வந்து உங்களுக்கு N18 அந்த மாதிரி தரமான பட்டிங் செடிகள் தயாராக இருக்கும். ஸோ யாராருக்கெல்லாம் நம்மகிட்ட u2 ஆர்கானிக்கோட ரம்புட்டான் செடிகள் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ணுறாங்க.
நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.